ஃபேன்சியாக இருக்கும். ஃபஸ்ட்டு குவாலிட்டி நல்லா இருக்கும், யூனிக்காக இருக்கும் டிசைனுமே. சாரியில் வர்ற முந்தியுடைய வியூ நல்லா லுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு கலர்ஸ்லாம் போட்டிருக்கிறோம். இந்த சாரியுடைய ரேட் வந்து ஜஸ்ட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். சாரியுடைய full view pure cotton first quality. எந்த கலர் பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. ரொம்ப சாஃப்ட்னஸ்ஸாக இருக்கும். அதனால தான் இது வந்து கோமுடு நூல் அப்படின்னு சொல்கிறோம். கலரும் அட்ராக்டிவான கலரு, டிசைனும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ட்ரெண்டிங்கான டிசைன் தான். சாரியுடைய ஃபுல் வியூ இதுதான். இந்த சாரியுடைய பல்லுடைய வியூ இதுதான். சாரிலேயே ப்ளவுஸுங்கிறது வந்துடுது, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். இது வந்து சாரியுடைய பல்லுடைய வியூ, நல்லா கிராண்டான பல்லு. இதில் பாருங்கள், இதனுடைய பல்லுடைய வியூ பாருங்கள், நல்லா கிராண்ட் பல்லு தான் கட்டியிருக்கு. எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான். உங்களுக்கு எந்த சாரி பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. நீங்கள் துவைக்க துவைக்க அதனுடைய வியூ வந்து நல்லா அழகாக தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
பார்டர் சைஸ் பெரிய பார்டராக இருக்கும், மேலே வந்து சின்ன பார்டராக இருக்கும்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம்.
நம்ம ஷாப் பத்தி சொல்லுங்களேன்.
நம்ம கடை பேர் Mathi Tex மேடம்.
ம்.
நம்ம கடை வந்து சின்னாலப்பட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இருக்குது கடை.
ம்.
நம்ம வந்து சுங்குடி சேலைகள்லாம் உற்பத்தி பண்ணுறோம்.
ஓகே.
sungudicotton காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நல்லா தரமான புடவைகளும் உற்பத்தி பண்ணுறோம்.
ம். ம்.
ரேட்டு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டு.
ஓகே.
நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட யூனிஃபார்ம் ஆர்டர் பண்ணுறோம்.
ம்.
ரீட்டைல் கேட்டாங்கன்னா ரீட்டைல் கஸ்டமருக்கு அனுப்புகிறோம். ஒரு சேலைனாலும் அனுப்பிடலாம், இல்லை ஒரு பத்து சேலை கேட்டாலும் கொடுத்துடலாம்.
ம்.
கடை ஆர்டரு ஆமாம், ஆன்லைன்லேயே அவங்க வீட்டிலேருந்தே ஆர்டர் போட்டுக்கலாம்.
ஆன்லைன்ல. ம். சூப்பர். ம். ம்.
நம்ம எல்லா கொரியர் ஃபெசிலிட்டியும் அவைலபிள் இருக்குது.
ஓகே.
நம்ம வீட்டுக்கே வந்து அனுப்பி விட்ருவோம்.
ம். ஓகே. இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாமா?
கலெக்ஷன் பார்த்துடலாங்க மேடம்.
ம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்?
ஃபஸ்ட்டு வந்து மயூரி காட்டன் மேடம்.
ம்.
இது வந்து எல்லாமே பியூர் காட்டன் தான்.
ம்.
அதில் பார்த்தீங்க அப்படின்னா லாங் பார்டரில் மயூரி காட்டன். இது லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு இந்த கலெக்ஷனுக்கு.
ம்.
இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா வேற ஒரு கலர் காம்பினேஷனில் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து சாரியுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை மீட்டர் லென்த்து, பார்டர் சைஸு பெரிய பார்டராக இருக்கும், மேலே வந்து சின்ன பார்டராக இருக்கும். இந்த சாரியுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான் சாரியுடைய ப்ரைஸு.
ஃபைவ் ஃபிஃப்டி தான்.
நல்லா நல்லா இருக்கும்.
ம்.
நல்லா பட்டு சேலை லுக் இருக்கும். நல்லா கான்ட்ராஸ்டான பல்லு போட்டிருக்கோம்.
ம்.
ப்ளவுஸ் இது வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ப்ளவுஸ் வந்து செப்பரேட் ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் கொடுத்துருவோம்.
ஓகே.
பார்டர் கலருக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரி.
ம். ம்.
இது ச ப்ளவுஸுடைய ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸு.
ஓகே.
ஒரு மீட்டர் கட்டு, ஃபுல்லாக ஒரு மீட்டர் இருக்கும்.
ம். ஒரு மீட்டர்.
ஆமாம், இதில் வந்து சாரியோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி தான்.
ம். சாரியோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. ம். ப்ளவுஸோட ப்ரைஸ் ஹண்ட்ரட்.
ப்ளவுஸோட ப்ரைஸ் வந்து ஹண்ட்ரடு.
ஓகே. ம்.
கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும்.
ம்.
ஒரு சாரினாலும் நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம்.
ம்.
பல்க் குவான்டிட்டி கேட்டாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ம்.
யூனிஃபார்ம் ஆர்டர் எல்லாமே எடுக்கிறோம் நம்ம.
ம்.
இப்போ வெரைட்டி ஆஃப் கலர்ஸ், இப்போ என்னென்ன ஸ்டாக்கில் இருக்குதோ அந்த கலர்ஸ்லாம் இப்போ நான் காட்டுறேன்.
ஓகே.
அதில் பாருங்கள், உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. நம்ம இம்மிடியேட்டாக புக் பண்ணிடலாம். இல்லை ரெடி பண்ணி தரதுனாலும் நம்ம ரெடி பண்ணி தந்துடுவோம்.
ம்.
நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற வெரைட்டி ஒரு பத்திக் டிசைன் மேடம். சின்ன பார்டர்லேயே பத்திக் டிசைன். இந்த பத்திக் வந்து டபுள் பத்திக். உடல் ஃபுல்லாக வந்து ஒரு பூச்சி டிசைன் இருக்கும், அதில் புட்டா டிசைன் வேறு இருக்கும். இதில் வந்து ரெண்டு கலர் வேரியேஷன் இருக்கும்.
இந்த சாரியுடைய ஃபுல் வியூவை இப்போ பார்க்கலாம். இதுதான் சாரியுடைய ஃபுல் வியூ. இப்போ பல்லுவுடைய வியூவை பார்த்துடலாம். இந்த சாரியுடைய பல்லுவுடைய வியூ இந்த மாதிரி இருக்கும். இந்த சாரியில் சாரி வந்து வித்து ப்ளவுஸு, ப்ளவுஸுடைய டிசைன் இந்த மாதிரி இருக்கும். கைக்கு மட்டும் கரை வரும், இந்த மாதிரி இருக்கும் ப்ளவுஸுடைய டிசைன்.
ம். ம்.
இந்த சாரியுடைய ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா just seven hundred rupees with blouse first quality.
ம்.
First குவாலிட்டியில் ஃபுல்லாக வேக்ஸ் வேக்ஸ் அடிச்சிருக்கோம். கலர் ஃபேட் ஆகுது அந்த கம்ப்ளைண்ட்டே வராது, அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான். உங்களுக்கு எந்த சாரீ பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. ஃபுல் ஸ்டாக் இருக்குது நம்மக்கிட்ட. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஜரி கட்டத்தில் பாந்தினி டிசைன் போட்டிருக்கோம் மேடம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே கைக்கட்டு டிசைன் தான். கைக்கட்டு இந்த மாதிரி வந்து கட்டிட்டு அதுக்கப்புறம் டையிங் பண்ணுறது ஃபுல்லாகவே நல்லா ஃபேன்சியாக இருக்கும். கட்டும்போது ஃபேன்சியாக இருக்கும். ப்ளைனாக இல்லாமல் ஒரு ஃபேன்சி டிசைன் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சாரீ வந்து நல்லா லுக்கு கொடுக்கும். இது அருமையான கலர், இந்த கலரு. இதில் பாருங்கள், இதனுடைய பல்லுடைய வியூ பாருங்கள். நல்லா கிராண்ட் பல்லு தான் கட்டியிருக்கிறது. இந்த சாரியுடைய லென்த் அஞ்சரை மீட்டர் லென்த்து. ப்ளவுஸ் வந்து இந்த சாரிக்கு வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இல்லை. சாரியுடைய வெரைட்டி ஆஃப் கலர்ஸுங்கிறத பார்த்துடலாம். சாரியுடைய price just six fifty rupees தான். எல்லாமே நல்லா ட்ரெண்டிங்காக மூவ் ஆகக்கூடிய கலர்ஸ் தான் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க, ஸ்க்ரீன்ஷாட் போட்டு நம்ம புக் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற வெரைட்டி ஒரு பாந்தினி டிசைன் மேடம். பாந்தினி டிசைனில் நல்லா சூப்பரான சாஃப்ட் குவாலிட்டியில் நம்ம போட்டிருக்கிறோம். இந்த சாரியுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா ஆறேகால் மீட்டர் லென்த்து வித் ப்ளவுஸோடு போட்டிருக்கோம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா பாந்தினி டிசைன் தான். உடல் ஃபுல்லாக பாந்தினி கட்டை கட்டி போட்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து சாரியுடைய பல்லுடைய வியூ நல்லா கிராண்டான பல்லு இருக்கும். சாரியுடைய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்.
ம். With blouse.
Contrast blouse வித் ப்ளவுஸ் தான்.
ம். ம்.
ஆறேகால் மீட்டர் லென்த்து. சாரியுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். நம்பர் ஒன் குவாலிட்டி. நீங்கள் கையில் தொட்டு பார்க்கும்போதே அந்த ஃபீல் இருக்கும், எவ்வளோ சாஃப்ட்னஸ் இருக்குது அப்படிங்கிறது. எல்லாமே ஃபுல் ஸ்டாக்ல இருக்குது. உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு வேல்தாரி டிசைன் மேடம். இது வந்து ஹார்டின் வேல்தாரி அப்படிம்பாங்க. பார்த்தீங்கன்னா ஜருகை வந்து சில்வர் ஜருகை, நல்ல லுக்காக இருக்கும். நல்லா ஃபேன்சியாக போகக்கூடிய டிசைன் இது. அதிகமாக கஸ்டமர் கேட்குற இந்த சாரீ தான் அதிகமாக கேட்குற டிசைனு. இதுதான் சாரியுடைய ஃபுல் வியூ. பல்லு வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லு இருக்கும். சாரிலேயே ப்ளவுஸுங்கிறது வந்துடுது, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்.
ம்.
சாரியுடைய லென்த் வந்து ஆறேகால் மீட்டர் லென்த்து.
சாரியுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வித் ப்ளவுஸோட சேர்த்து. பியூர் காட்டன், ஃபஸ்ட்டு குவாலிட்டி நல்லா இருக்கும். நல்லா ஃபேன்சியான கலர்ஸ் தான் நம்ம போட்டிருக்கிறது. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. எல்லாமே ஸ்டாக்கு இருக்குது, இருக்கிறத தான் வீடியோவில் நம்ம காட்டுறோம். உங்களுக்கு எது தேவைப்படுதோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஒரு பூனம் டிசைன்லேயே பத்திக்கு மேடம்.
ம்.
பூனம் பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபேன்சி பார்டர் தான். இதில் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா டபுள் பத்திக், டபுள் வேக்ஸு, ரெண்டு கலர் இருக்கும். அதாவது ஒயிட்டுங்கிறது இருக்கும், இன்னொரு கலர் டிசைனுங்கிறது அதில் வந்திருக்கும். இது ஃபுல் வேக்ஸு, நல்லாயிருக்கும் குவாலிட்டி. வியர் பண்ணும்போது நல்ல லுக்கு கொடுக்கும். இந்த சாரீ வந்து வித் ப்ளவுஸு ஆறே கால் மீட்டர் லென்த்து. சாரியுடைய ஃபுல் வியூ இதுதான். இந்த சாரியுடைய பல்லுடைய வியூ இதுதான். உடலுடைய வியூ இந்த மாதிரி இருக்கும். சாரிலேயே ப்ளவுஸுங்கிறது வந்துடுது. ரன்னிங் ப்ளவுஸ் தான் இந்த மாதிரி இருக்கும். சாரிலே ப்ளவுஸ் இருக்குது.
ம்.
இந்த சாரியுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வித் ப்ளவுஸோட. குவாலிட்டி வந்து சூப்பர் குவாலிட்டி. நல்லா பார்டர் டிசைன்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டியாக தான் போட்டிருக்கிறோம். கலருமே நல்லா ஃபேன்சியாக தான் இருக்கும். கட்டும்போது நல்லா ஒரு லுக்கு கொடுக்கும். உங்களுக்கு எந்த சாரீ தேவைப்படுதோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற வெரைட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புட்டா டிசைன் மேடம். புட்டா டிசைனில் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஃபுல்லாக புட்டா வர மாதிரி ஒரு ஃபேன்சி டிசைன் போட்டிருக்கிறோம். இதில் வந்து த்ரெட்டும் புட்டாவும் கலந்த மாதிரி இருக்கும். கோல்டு ஜரியும் த்ரெட்டுடைய வீவிங்கும் இதில் இருக்கும். இந்த சாரியில் நல்லா லுக்காக இருக்கும். சாரியுடைய லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை மீட்டர் லென்த்து. சாரியுடைய ஃபுல் வியூ இப்போ பார்த்தாலாம் நல்லா அட்ராக்டிவான கலரும் அட்ராக்டிவான கலரு, டிசைனும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ட்ரெண்டிங்கான டிசைன் தான். இதனுடைய பேக் வியூ வேணால் ஃபுல்லாக காட்டுறேன் உங்களுக்கு. இதான் வந்து சாரியுடைய ஃபுல் வியூ. இந்த சாரியுடைய லென்த் அஞ்சரை மீட்டர் லென்த்து. சாரியுடைய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இந்த புட்டா டிசைன் வர்றதுனால தான் இந்த ரேட்டு. இதில் வெரைட்டி ஆஃப் கலர்ஸுங்கிறத நம்ம பார்த்துடலாம். எல்லாமே ஃபேன்சியான கலர்ஸ் தான் போட்டுருக்கிறது. ரெகுலராக கஸ்டமர் விரும்பி கேட்குற கலர்ஸ் தான் நம்ம வந்து இதில் வந்து டையிங் பண்ணியிருக்கிறோம்.
சாரி ஃபுல்லாக அந்த புட்டா டிசைன் வந்துடும்.
சாரி ஃபுல்லாகவே இந்த புட்டா டிசைன் இருக்கும் மேடம்.
ம். ம்.
நல்லா யூனிக்காக இருக்கும் கட்டும்போது.
ம்.
நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற நம்ம கலெக்ஷன் வந்து one twenty count special cotton. Special காட்டன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து பத்திக் டிசைன் போட்டிருக்கிறோம். இந்த உடல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா சிக்கல் டிசைன் அப்படிம்பாங்க. உடல் ஃபுல்லாக வந்து நல்லா மூடு பண்ணி டிசைன் வந்து நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி. ஃபஸ்ட்டு குவாலிட்டிலே பார்த்தீங்க அப்படின்னா கோமுடு நூல். கோமுடு நூல்னா ரொம்ப சாஃப்ட்னஸ்ஸாக இருக்கும். அதனால தான் இது வந்து கோமுடு நூல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சாரியுடைய லென்த்து ஆறே கால் மீட்டர் லென்த்து வித் ப்ளவுஸோடு இருக்குது. ப்ளவுஸுடைய வியூ பார்க்கலாம். ப்ளவுஸ் வந்து இது வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். பார்டரில் என்ன கலர் இருக்கோ அந்த கலரில் வந்து ப்ளவுஸுடைய பேட்டர்ன் இருக்கும். இந்த சாரியுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வித் ப்ளவுஸோட. இது எல்லாமே நல்லா ட்ரெண்டிங்காக போகக்கூடிய கலர் தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடலாம். எல்லாமே பல்க் குவான்டிட்டியில் நம்ம வச்சுருக்கோம்.
நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற வெரைட்டி ஒரு டபுள் பத்திக் மேடம். இந்த சில்வரும் கோல்டும் கலந்த மாதிரி பார்டரு. நம்ம ஏற்கனவே பாந்தினி டிசைனில் பார்த்ததுன்னா இதில் வந்து பத்திக் டிசைனில் இப்போ போட்டிருக்கிறோம். பத்திக்லேயே பார்த்தீங்க அப்படின்னா டபுள் வேக்ஸு டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஃபேன்சியான டிசைன். கட்டும்போது தான் இந்த சாரியுடைய லுக் வந்து நல்லா அழகாக தெரியும்.
ம்.
இப்போ பாருங்கள், இது வந்து சாரியுடைய சாரியுடைய பல்லுடைய வியூ இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆனா கலர் பிரமாதமா இருக்கு. ம்.
சாரியுடைய ஃபுல் வியூ வேணால் பார்த்துடலாம். ப்ளவுஸுடைய வியூவை இப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு. ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இது வந்து சாரியுடைய ப்ளவுஸுடைய வியூ.
ம்.
ஃபுல் வியூ, உடல் வியூ பார்க்கலாம். இப்போ இதுதான் சாரியுடைய ஃபுல் ஃபுல் வியூ. நல்லா இருக்கும், ஃபேன்சியாக இருக்கும். Full wax design, first quality. நிறைய வெரைட்டி ஆஃப் கலர்ஸுங்கிறது இந்த பேட்டர்னில் வந்து நம்ம போட்டிருக்கிறோம். சாரியுடைய லென்த்து ஆறேகால் மீட்டர் லென்த்து. சாரியுடைய ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஆனால் பட்டு ஃபேன்சியாக இருக்கும், ஃபஸ்ட்டு குவாலிட்டி நல்லா இருக்கும், யூனிக்காக இருக்கும் டிசைனுமே. உங்களுக்கு எந்த சாரீ தேவைப்படுதோ நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. மல்டிபிள் பீசஸ் எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸுங்கிறது நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
இந்த கலர்லாம் அப்படியே மெயின்டைன் ஆகுமா தம்பி?
அப்படியே இருக்கும் மேடம். அதாவது சாரியே வந்து நமக்கு வந்து பழசானாலும் வந்து இந்த பத்திக் டிசைனை பொறுத்தளவுக்கும் சாரியுடைய கலர் வந்து அப்படியே தான் இருக்கும்.
ம். ம்.
அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். அதுவும் இது பார்த்தீங்கன்னா நீங்கள் துவைக்க துவைக்க அதனுடைய வியூ வந்து நல்லா அழகாக தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும்.
ம். ம்.
அந்த அளவுக்கு கலர் வந்து அப்படியே ரீட்டைன் ஆகிக்கிட்டே தான் இருக்கும்.
ம். ம்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற வெரைட்டி ஒரு பாந்தினி டிசைன். பாந்தினிலே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கல்கி டிசைன் அப்படிம்பாங்க, நெட்டு கல்கி அப்படிம்பாங்க. நீள நீளமாக அந்த மாதிரி கல்கி டிசைனை வந்து கை கட்டுலேயே பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சாரியுடைய ஃபுல் வியூ, நல்ல அழகான வியூ. இந்த சாரியுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா ஆறே கால் மீட்டர் லென்த்து. சாரி வந்து வித்து ப்ளவுஸோடு வந்திருக்கு. இந்த சாரியுடைய வியூவை பார்த்துடலாம். இது வந்து சாரியுடைய பல்லுடைய வியூ. சாரியிலேயே ப்ளவுஸுங்கிறது நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து சாரியுடைய ப்ளவுஸ். ப்ளவுஸ் வந்து அப்படியே ரன்னிங்லேயே இருக்குது.
ம். ம்.
சாரியுடைய லென்த்து ஆறே கால் மீட்டர் லென்த்து. சாரியுடைய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதில் வெரைட்டி ஆஃப் கலர்ஸுங்கிறது நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. கலர்ஸ் ஒவ்வொன்றும் யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக டிசைன் போட்டிருக்கோம். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்பலாம். எல்லாமே மல்டிபிள் பீசஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் ரெடி பண்ணி தர சொன்னாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற வெரைட்டி ஒரு ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பாந்தினி டிசைன் மேடம்.
ம்.
நல்லா ஃபேன்சியாக இருக்கும். பாந்தினியே பெரிய பெரிய புட்டாவாக உள்ளே வர மாதிரி நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த சாரியுடைய லென்த்து ஆறேகால் மீட்டர் லென்த்து. இது வந்து சாரியுடைய வியூ. சாரி வந்து வித்து ப்ளவுஸு. சாரிலே பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய பல்லுடைய வியூவை இப்போ பார்த்துடலாம். துணி வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஒன் டுவெண்ட்டி கவுண்டில் ஸ்பெஷல் ஸ்பெஷல் குவாலிட்டி.
நல்லா சாஃப்டாக இருக்கும், ஃபுல் சாஃப்டாக இருக்கும்.
சாஃப்டா இருக்கு.
இது வந்து சாரியுடைய ப்ளவுஸுடைய வியூ.
ம்.
சாரியுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். சாரியுடைய ப்ளவுஸுடைய வியூ.
ம்.
சாரியுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். குவாலிட்டி வந்து நம்பர் ஒன் குவாலிட்டி. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்பலாம். எல்லாமே மல்டிபிள் பீசஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. All over India courier service நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். யூனிஃபார்ம் ஆர்டரும் நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்பிவிடுங்க. பார்க்க போகிற வெரைட்டி ஒரு ஜரி செக்குடு. ஜரி செக்குடுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஸ்மால் பார்டர் செக்குடு. பார்டர் ஒரு டிசைன் வந்து ஸ்மாலாக இருக்கும். இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு bandhani design, fancy bandhani design நம்ம போட்டிருக்கிறோம். இந்த சாரியுடைய லென்த் வந்து அஞ்சரை மீட்டர் லென்த்து. சாரிலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல லுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு கலர்ஸ்லாம் போட்டிருக்கிறோம். இந்த சாரியுடைய ரேட் வந்து ஜஸ்ட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். வித்தவுட் ப்ளவுஸு. இந்த பேட்டர்னுக்கு வந்து நம்மக்கிட்ட ப்ளவுஸுங்கிறது ஸ்டாக்கில் இல்லை. இதில் வெரைட்டி ஆஃப் கலர்ஸுங்கிறத நம்ம பார்த்துடலாம். எல்லாமே நல்ல மைல்டான ஃபேன்சி கலர்ஸாக போட்டிருக்கிறோம். உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்பலாம். எல்லாமே ஃபுல் ஸ்டாக்கில் இருக்குது. எல்லாமே டிஃப்ரெண்ட்டான கலர் ஷேடாக இருக்கும், நல்லா யூனிக்காக இருக்கும். Pure cotton first quality. Next நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா சில்வர்லேயே பார்த்தீங்கன்னா கல்கி டிசைன். கல்கினா உடல் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நெட்டு நெட்டு கோடுங்களாக வரும். இது வந்து ஃபுல்லாகவே வந்து ஹேண்ட் டையிங்கில் பண்ணப்பட்டது. இந்த சாரியுடைய வியூவை பார்த்துடலாம். இது வந்து பியூர் காட்டன் ஃபஸ்ட்டு குவாலிட்டி. துணி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த சாரியுடைய வியூ இதுதான். சாரியுடைய வியூ, சாரியில் வர்ற முந்தியுடைய வியூ. சாரி வந்து வித்து ப்ளவுஸு. ப்ளவுஸுடைய வியூவை பார்த்துடலாம். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. நல்லா அந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ரேட்டு. ஆறே கால் மீட்டர் லென்த்து வித் ப்ளவுஸோடு இருக்குது. சாரியில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் ஆஃப் கலர்ஸுங்கிறது நம்ம போட்டிருக்கிறோம். உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்பலாம். எல்லாமே மல்டிபிள்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு யூனிஃபார்ம் ஆர்டர்னாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துர்லாம். உங்களுக்கு எந்த சாரீ பிடிக்குதோ அதை நீங்கள் சொல்லுங்கள், நம்ம கொரியர் அனுப்பி விட்ருவோம். அப்புறம் கலெக்ஷன் ஜரி செக்குடு மேடம். ஜரி செக்குடுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில்வர் செக்குடு. இந்த சாரியுடைய வியூவை பார்க்கலாம். நல்லா ட்ரெண்டிங்காக போகக்கூடிய கலர் இந்த கலரு. இதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து சாரியுடைய ஃபுல் வியூ. சாரியுடைய ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நல்லா பட்டு சேலை லுக் இருக்கும். சாரியுடைய லென்த் வந்து அஞ்சரை மீட்டர் லென்த்து. இது பல்லுடைய வியூ. சாரியுடைய ரேட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடு. மேட்சிங் ப்ளவுஸ் வேணும்னு கேட்டால் நம்ம மேட்சிங் ப்ளவுஸ் இந்த பேட்டர்னுக்கு நம்ம கொடுத்துடலாம்.
ம்.
இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் ப்ளவுஸுடைய ரேட்டு. ஒரு மீட்டர் கட்டு இருக்கும். இதில் வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் நம்ம பார்த்துடலாம்.
எல்லாமே நல்லா ட்ரெண்டிங்காக மூவ் ஆகக்கூடிய, கஸ்டமர் அதிகமாக விரும்பி கேட்கக்கூடிய கலர்ஸ் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு எந்த கலர் தேவைப்படுதோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. மல்டிபிள்னாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் எத்தனை பீஸ் கேட்டாலும் நம்ம கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா பிளைன், பிளைன்லேயே பூனம் பிளைன் அப்படிம்பாங்க இந்த சாரியுடைய நேமு. இது நல்ல பார்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும். ஆனால் பார்டர் டிசைன் நீங்கள் சேமாக இதில் பார்க்குற டிசைனே சேமாக கிடைக்காது. ஏன்னா டிசைன் வந்து நம்மள்ட்ட ஒரு பதினஞ்சு டிசைன் கிட்ட இருக்குது. அது இது ஒவ்வொரு டிசைனும் மாறி மாறி தான் வரும். ஆனால் வந்து கலர் காம்பினேஷன் நீங்கள் கேட்குற கலர் காம்பினேஷன் நம்ம கொடுத்துடலாம். இது வந்து சாரியுடைய full view. Pure cotton first quality நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து சாரிலே பார்த்தீங்க அப்படின்னா வித் ப்ளவுஸோடு தான் நம்ம போட்டிருக்கோம். இது சாரியுடையோட ப்ளவுஸ். ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ரேட்டு, வித் ப்ளவுஸோடு சேர்த்து. எல்லாமே மல்டிபிள் பீசஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எது தேவைப்படுதோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்பலாம். எல்லாமே நல்லா டிஃப்ரெண்ட்டான கலர் ஷேடு தான் நம்ம போட்டிருக்கிறது. ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஒவ்வொன்றிலையும் இருபது பீஸ் நம்மக்கிட்ட ஸ்டாக்கில் இருக்குது ரெடியாக.